பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 3, இறைவார்த்தை 18. எவரும் தம்மை தாமே ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம். இவ்வுலகில் தங்களை ஞானிகள் என்று கருதி கொள்வோர் தாங்களை மடையராக்கட்டும், அப்போது அவர்கள் ஞானிகள் ஆவார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளையும் கூட்டி கொடுத்து நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிகாலையிலே உம்மை நம்பி உம்மை மீது நம்பிக்கை கொண்டு விசுவாசத்தோடு உமது திரு சமூகத்தில் அமர்ந்து பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு ஜெபிக்கக்கூடிய வேளையிலே பரிசுத்த ஆவியினுடைய வல்லமையினால் எங்களை நிரப்பி, பரிசுத்த ஆவியானவருடைய பலத்தை கொடுத்து, பரிசுத்த ஆவியானுடைய கனிகளை கொடுத்து, பரிசுத்த ஆவியானுடைய கொடைகளையும் கொடுத்து எங்களை நிரப்பாக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு நாளும் உமது துணை எங்களுக்கு தேவை தகப்பனே. உமது கரங்களில் நாங்கள் இருக்கக்கூடிய வேளையிலே நாங்கள் பாவம் செய்வது இல்லை. என் ஆண்டவருடைய மடியிலே நாங்கள் தவழக்கூடிய நேரத்திலே உம்மை விட்டு பிரிவது இல்லை. என் ஆண்டவர் எங்களை மார்போடு அணைத்து தாளாட்டக்கூடிய வேளையிலே எந்த சூழ்நிலையிலும் தீமைகள் எங்களை அணுகுவது இல்லை. ஆண்டவரே, உம்மை விட்டு பிரிந்தது நாங்கள் தான் சுவாமி. நீர் ஒரு நாளும் எங்களை விட்டு பிரிந்தது கிடையாது. எங்களுடைய ஆத்மாவுக்காக ஏங்கி ஒவ்வொரு நாளும் எங்களை தேடி வருகின்றீர். உமது அன்புக்குரிய பணியை செய்ய இருளில் மறைத்து வைத்திருக்கக்கூடிய எல்லாவற்றையும் நீர் எங்களுக்கு தருகின்றீர். ஆண்டவரே, எங்களுடைய ரகசிய பாவங்களை நீர் வெளிப்படுத்துகின்றீர். நான் 4 சுவர்களுக்குள்ளே பாவம் செய்கின்றேன், யார் என்னுடைய பாவங்களை பார்ப்பார்கள் என்கின்ற தற்பெருமையோடும் அகந்தையோடும் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறவர்களை நீர் வெக்கமுற செய்கின்றீர். நான் எவ்வளவோ பாவங்கள் செய்திருக்கின்றேன். என்னுடைய தாய் தகப்பன் பணக்காரர்களாக இருக்கிறார்கள். என்ன தவறு செய்தாலும் அவர்கள் எங்களை தப்புவிப்பார்கள் என்று சொல்லி பெருமை பாராட்டி கொண்டு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இளமை மிடுக்கில் இருக்கின்றேன். என்னுடைய தாய் தந்தையர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? அவர்கள் வயது முதிர்ந்து போய்விட்டார்கள். அவர்களை நான் எதற்காக கவனிக்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் தன்னையே ஏமாற்றி கொண்டு இருக்கக்கூடிய திருமணமான இளைய தலைமுறைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி.
நான் இந்த நாளிலும் குற்றம் புரிந்திருக்கின்றேன், குற்றம் புரிந்தவர்கள் எல்லோருமே நன்றாகத்தானே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்று சொல்லி தான் செய்த தவறுகளை நினைத்து மனம் வருந்தாதபடி மீண்டும் மீண்டும் பாவத்தில் விழுந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இவர்கள் அனைவரும் உமது பிள்ளைகள் என்பதை அறிந்திருந்தும் பாவத்தில் விழுகின்றார்கள். 1 கொரிந்தியர் 3:16 வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீங்கள் கடவுளுடைய கோயில் என்றும் கடவுளின் ஆவியார் உங்களில் குடியிருக்கிறார் என்றும் உங்களுக்கு தெரியாதா? ஒருவர் கடவுளின் கோயிலை அழித்தால் கடவுள் அவரை அழித்து விடுவார். ஏனெனில் கடவுளின் கோயில் தூயது, நீங்களே அக்கோயில். ஆம் தகப்பனே, நீர் எங்களுடைய இல்ல கோயிலில் வந்து தங்குவதற்கு விருப்பம் கொள்கின்றீர். ஆண்டவரே, அண்ட சராசரங்களை படைத்த நீர் ஆண்டவரே, விண்ணகமும் மண்ணகமும் உம்மை ஆட்கொள்ளாதபடி சிம்மாசனத்தில் இருக்கக்கூடிய நீர் எங்களை தேடி வந்து எங்களுடைய உள்ளத்தில் தங்க நீர் விருப்பப்படுகின்றீர். ஆனால் எங்களுடைய இதயமானது ஆண்டவரே தீமையில் நிரம்பி கரைப்படுத்தி இருப்பதை நீர் பார்க்கின்றீரே சுவாமி. இந்த நேரத்திலும் தகப்பனே எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கின்றோம். உமது பரிசுத்த இரத்தம் எங்களுடைய உள்ளத்தில் ஊற்றப்படுவதாக, உமது பரிசுத்த இரத்தம் எங்களை தூய்மைப்படுத்துவதாக, உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து மீண்டும் உமது அன்பு பிள்ளையாக, அன்பு மகனாக, அன்பு மகளாக எங்களை உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளில் நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே, நாங்கள் இதுவரை எங்களை தாழ்த்தாமல் வாழ்ந்து ஏமாற்றிக் கொண்டிருந்திருக்கின்றோம், ஞானிகளைப் போல அலைந்து திரிந்திருக்கின்றோம். ஆனால் நீர் ஞானிகளை மடமை ஆக்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். எல்லா அருள் வளங்களும் அது கரத்தில் இருக்கின்றன என்பதை உணர்கின்றோம். இந்த அருமையான நேரத்திலும் கூட அதிகாலையிலே எழுந்து விசுவாசத்தோடு என் ஆண்டவரை நான் பார்ப்பேன், முகமுகமாய் தரிசிப்பேன், என் ஆண்டவரோடு பேசுவேன் என்று சொல்லி இதோ இந்த நேரத்தில் உம்மை நோக்கி கதறி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொரு தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொரு மனிதர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. உமது துன்பத்தின் வழியாக ஒவ்வொரு பிள்ளைகளையும் மீட்டு ரட்சித்து இருக்கின்றீர் ஆண்டவரே. 2 கொரிந்தியர் 1:5 வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கிறிஸ்து தமக்காக மிகுதியாக துன்புற்றார், அதுபோல அவர் வழியாக நாம் மிகுதியான ஆற்றல் பெறுகின்றோம். ஆம் தகப்பனே, உமது துன்பத்தின் வழியாகவே நாங்கள் ஆற்றல் பெறுகின்றோம். நாங்கள் ஆற்றல் பெற வேண்டும், இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதற்காக உம்மையே தாழ்த்தி ஒப்பு கொடுத்து எங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் சுமந்து, துன்பங்கள் எல்லாவற்றையும் சுமந்து, நோய்கள் எல்லாவற்றையும் சுமந்து ஆண்டவரே எங்களுக்கு ஆறுதல் தருவதற்காக உம்மையே தகன பலியாய் ஒப்பு கொடுக்கிறே சுவாமி. உமது இரக்கம் பெரியது, உமது வல்லமை பெரியது, உமது தூய்மை பெரியது. நீர் எங்களோடு கூட இருந்து செயலாற்றக்கூடிய வேளையிலே எங்களை உமது சொந்த பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு வழிநடத்துகின்றீரே. உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது மீட்பை உறுதிப்படுத்தும் பொருட்டு அதற்கு அடையாளமாக பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை எங்களுடைய உள்ளத்திலே நீர் பொழிந்து முத்திரையிட்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நேரத்திலும் கூட இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக யார் யாரெல்லாம் விண்ணப்பம் செலுத்தி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ, எந்த பகுதியிலிருந்து கேட்டாலும் ஆண்டவரே இந்த ஜெபத்தை கேட்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் மனமாற்றத்தை கொடுப்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் தொடுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளும் பரிசுத்தமாய் வாழவும், பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலோடு இருக்கவும், பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை பெற்று நடக்கக்கூடிய அன்பு குழந்தைகளாக, அன்பு செல்வங்களாக உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அடியானை இந்த நாளில் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கின்றேன். என்னையும் இந்த உலகத்தில் தேர்ந்தெடுத்ததற்காக உமக்கு நன்றி. தாயின் கருவறையில் இருக்கும் பொழுதே நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன் என்று சொல்லி அற்புதமான உமது பணிக்கு அழைத்து எவ்வளவோ கஷ்டங்கள் துன்பங்கள் வந்த பொழுதும் அதன் நடுவிலே மகிழ்ச்சியோடு உமது பணியை செய்ய வைத்து இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஏனென்றால் நீர் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கடவுள், நீர் இறந்தோருடைய கடவுள் அல்ல, நீர் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கடவுள். என்னுடைய வாழ்க்கையில் நீர் அநேக காரியங்களை செய்திருக்கின்றீர், உயர்த்தி இருக்கின்றீர், தாழ்ந்த நேரத்திலே கரங்களை பிடித்து தூக்கி இருக்கின்றீர். பாவத்தில் விழுந்த பொழுது என்னை தட்டி கொடுத்தேன் மகனே, இது பாவம் என்று சுட்டி காண்பித்து மீண்டும் பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. உமது திரு சமூகத்தில் இருந்து ஜெபித்த பொழுது அநேக பிள்ளைகளுக்கு மனமாற்றத்தை கொடுத்திருக்கின்றீர். இவை அனைத்தும் நீர் கொடுத்த ஆற்றல் தான் என்பதை உணர்கின்றேன் அப்பா. இந்த நேரத்திலும் தகப்பனே, நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்களுடைய நோய்களை குணப்படுத்த முடியாது என்று மருத்துவர்கள் சொன்ன பொழுதும் கூட நீர் அவர்களுக்கு மருத்துவராய் இருந்து செயலாற்றுகின்றீர். இந்த நாளிலே பிள்ளைகளை தொடுவீராக, மனமாற்றத்தை கொடுப்பீராக, பிள்ளைகள் உம்மை நோக்கி இருப்பார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி, மனமாற்றத்தை தந்திருப்பதற்காக ஸ்தோத்திரம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அதிகாலையிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, ஜெபமாலை அன்னையே, இடைவிடாத தாயே, கன்னி தாயே, உமது பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி நோய் நொடியில் விழுந்து விடாதபடி பாதுகாத்து கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.